வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 28ஆம் பாடல். ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிழத் தகுமோ யானாகே என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. பேரின்ப நிலையை எடுத்து இயம்புவது எவ்வாறு? ஆனா அமுதே, அமுதே உயர்பொருள், அமுதன், ஆனா அமுதன், கெடுதலில்லாத உயர்பொருள், அழிவில்லாத உயர்பொருள். அயில்வேல் அரசே கூர்மையான வேலை உடைய அரசே. ஞானாகரனே வேதாகம ஞான வினோதமனோ ஞானாகரனே ஞானத்திற்கு இருப்பிடமானவனே. வள்ளி இச்சாசக்தி, தெய்வானை கிரியாசக்தி, முருகன் ஞானசக்தி. இந்த ஞானாகரன் உயர்ந்து நிற்கும் பரம்பொருள், அழிவில்லாத அமுதன். யானாகே என்னை விழுங்கி, யான் என்ற ஆணவ நிலையில் சொல்லும் என்னை விழுங்கி தன்னுள் கொண்டு தான் நின்று என்னை தனக்குள்ளே ஒளிக்கும் யான் நின்றபோது எனக்குள்ளே ஒளிந்திடும் நான் என்னும் ஆணவ நிலையில் அழுந்தி இருக்கும் என்னை என்னுள் இருக்கும் ஆணவத்தை விழுங்கிக் கொள் என்கிறார். அவ்வளோதான். வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. தானாய் நிலை நின்றது நிலையானது தற்பரமே மேலானது. இத்தகைய பரம்பொருளை எப்படி சொல்வது? நவிழத்தகுமோ? சொல்ல முடியுமோ? மேலான நிலையை இத்தன்மையது என்று சொல்ல தகுமோ என்கிறார். பாலின் கண் நெய்யிருந்தான் போல பரஞ்சோதி ஆலிங்கனன் செய்தர விழுங்கிக் கொண்டாண்டி. பட்டினத்தார் அருட்புலம்பர். ஆணவம் தலையெடுத்தால் இறைவன் காணாது போவார், அவர் ஒளிந்து கொள்வார். இறைவனிடத்தில் ஆணவம் ஒளிந்து கொள்ளும். இவ்வளோதான். முழு முதலாய் இப்போது வந்தான் கான் என்னை விழுங்கி கொண்டான் கான். அருளாளர்களில் இன்பத்தை இவ்வாறாக வெளியிடுகிறார்கள், தன் பேரின்ப நிலையை. இந்த அனுபவத்தை சொல்ல முடியுமோ? முடியாது. ஆக அருளாளர்கள் சொல்வதற்கு எளிதான அனுபவம் இல்லை. அருளாளர்களின் பேரின்ப நிலை விவரிக்க முடிவதில்லை. சொல்வதற்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லை. மருந்தறியேன், மணி அறியேன், மந்திரம் ஒன்றும் அறியேன், மதி அறியேன், விதி அறியேன், வாழ்க்கை நிலை அறியேன், திருந்தறியேன், திருவருளின் செயலறியேன், அறந்தான் செய்தறியேன், மனமடங்கும் திறத்தினில் ஓர் இடத்தே இருந்தறியேன், அறிந்தோரை ஏத்திடமும் அறியேன், எந்தைபிரான் மணிமன்றம் எய்த அறிவோனோ, இருந்த திசை சொல்ல அறியேன், எங்கனம் நான் புகுவேன், யாருக்குரைப்பேன், என்ன செய்வேன், ஏதும் அறிந்திலனே. ராமலிங்கடிகள் எதுவுமே தெரியாதுங்கிறார்.
தனித்தன்மை இழந்து ஆணவம் குறைந்தால் தனித்தன்மை இழந்து விடுகிறது. மனதில் இருக்கிற கொழுப்பு கரைந்து விடுகிறது. அன்பு மேலோங்குகிறது. அவனிடம் நம்மை இழக்கச் செய்கிறது. சொரூபணாபூதியில் கலந்து விட முடிகிறது. அவனுடைய சொரூபணாபூதியில் கலந்து விட முடிகிறது அன்பர்களால், அருளாளர்களால். ஆணவம் அழிந்தவுடன் நீர் விலகி நெருப்பு பிரகாசிப்பது போல, நீர் பூத்த நெருப்பு என்று அறியலாம். நீர் என்பது அந்த நெருப்பின் மேல் வெண்மையாக படர்ந்திருக்கும், அது ஆணவம். அது அழிந்து விட்டால் நெருப்பு பிரகாசிக்கும், சிவப்ப தகதகன்னு பிரகாசிக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த நீர் போன்ற நெருப்பு, நீர் பூத்த நெருப்பு போன்றது. நீர் விலகி நெருப்பு பிரகாசிப்பது போல் ஆணவம் நீங்கி எல்லாம் அவனே என்கிற அறிவு வரும். அவனே அறிவாய் ஆன்மாவாய் நம்மை அவனுடன் சேர்த்து கொள்ளும் நிகழ்வை திருப்புகழில் சிவபோகம் என்கின்றனர். ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுகம் திருப்புகழ். அருகு நுனி பனி அப்படின்னு ஆரம்பிக்கும் திருப்புகழ். அருகு நுனி பனி என்று ஆரம்பிக்கும் திருப்புகழ். ஆனால் அமுதன் அவன் அயில்வேல் ஆணவத்தை விழுங்கி, நம் ஆணவத்தை விழுங்கி இறை உணர்வு பெற வேண்டும் என்கிறார் அருணகிரியார். Thank you.